17 வருட புதன் திசை யாருக்கு நன்மை செய்யும்? புதன் இயற்கை சுபகிரகம். அந்த கிரகம் நல்லது செய்யும்னா ஒரு ஜாதகத்தில் புதன் கெட்டு போகாமல் இருக்கணும். புதன் சனியோடு இருக்கக்கூடாது, புதன் செவ்வாயோடு இருக்கக்கூடாது, புதன் ராகோடு இருக்கக்கூடாது. புதனோட லக்னமான கன்னி லக்னம் மற்றும் மிதுன லக்னம், சுக்கிரனோட லக்னமான ரிஷபம் மற்றும் துலாம் லக்னம் மற்றும் சனியோட லக்னமான மகரம் மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கு நிச்சயமாக அந்த புதன் திசை ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் ஒரு செல்வ செழிப்போட அந்த ஜாதகரை வாழ வைக்கும். சரிங்களா? அந்த புதன் கெடாமல் இருக்கணும். பாவகிரகங்களோட சேர்ந்து கெட்டுட்டாருன்னா அந்த புதன் திசை ஒரு அவயோக திசையாக போயிடும். நல்லது செய்யறதுக்கு பதிலாக கடுமையான கெடுபலன் தான் அந்த புதன் திசையில் இருக்கணும். இப்போ ஜாதகத்தில் புதன் கெடாமல் இருக்கணும். சுபகிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு இந்த 6 லக்னங்கள், அதாவது சுக்கிரனோட லக்னங்கள், புதனோட லக்னத்துக்கும் சனியோட லக்னத்துக்கும் இந்த புதன் திசை மிகப்பெரிய யோகத்தை செய்யுங்கிறதுல மாற்றமே கிடையாது.